ரெண்டு தமிழ் மனுஷிமார் வந்து குடும்பியில எல்லாம் இழுத்து கீழே விழுந்து அடிபட்டு சண்டை. கனடாவிலையான்னு கேட்பீங்க. ஓ, கனடாவில் தான். இங்கே ஒரு மோலில், வூட்சைட் மோல்னு சொல்லி நானும் விடுவிப்பாக போனேன். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நான் முழக்கம் திரு. அப்போ என்னென்னு சொன்னால், இப்போ 2-3 கிழமை இருக்குமென்னு நினைக்கிறேன். வூட்சைட் மோல்னு சொல்லி இங்கே தமிழாக்கள் நிறைஞ்சிருக்கிற இடத்துல ஒரு ரெண்டு தமிழ் ஆக்கள் சண்டை. மனுஷிமார் ரெண்டால் கிட்டத்தட்ட ஒரு 50ல இருக்கக்கூடிய ஆக்கள் நினைக்கிறேன். சண்டை, அடிபட்டு தலை முடியில எல்லாம் புட்டிச்சு விழுந்து எழும்பி போலீஸ் எல்லாம் வந்து, அப்போ நான் போலீஸ் வந்த பிறகு நான் ஒரு பிஸ்னஸ் மீட்டிங்காக அங்கே போனான். நான் அப்போ நானும் போய் பின்ன வேடிக்கை பார்க்குறதுக்கு போனேன். தானே எங்கட குணம் தானே. இப்போ போனேன். போயிட்டு பார்த்தா போலீஸ் அவ ரெண்டு பேரையும் பிடிச்சி கொண்டு போயிட்டுது வேறு வேறு பக்கத்தால். அப்போ நான் அங்கே இருந்து ஒரு ஆள், ஒரு பெரியவர் இருந்தவர், அவர்கிட்ட கேட்டேன். எங்கட பெருசுகள் வந்து வடிவான் அப்படியே வீடியோ கேமரா விட சொல்லி நான் தானே வடிவா. நான் கேட்டேன், என்ன ஐயா நடந்ததுன்னு கேட்டேன். அவை என்னென்னா, அவைண்ட ரெண்டு பேற்ற பிள்ளைகளும் வந்து வேறு, ஒரு ஆள் வெள்ளையை கட்டினதாம், ஒரு ஆள் கருவலை கட்டியிருக்கு. அப்போ இவைக்குள்ள வாக்குவாதம் வந்துட்டுது. என்ன இருந்தாலும் உண்டப்பட்ட கருவலை தானே கட்டினான்னு சொல்லி இந்த வெள்ளையை கட்டின அவளோட அம்மா அவாவுக்கு சொல்லியிருக்கிறா. சொன்னோன்னே பின்ன இவ சொன்னாவா, அது ஒரு மண்டை கொண்டும் இல்லாத வெள்ளை, எந்த மகள் கருவலை கட்டினாலும் அந்த கருவல் வந்து அவன் பெரிய criminal lawyer, Bay Street lawyer என்று சொல்லியிருக்கிறான். அப்போ ரெண்டு பேரும் அதில் இருந்து சண்டை பிடிச்சான். இதில் விழுந்து அடிபட்டு இருந்து. இந்த கதைக்கு பின்னால் என்ன சொல்ல வாரேன்னு சொல்லி சொன்னால் பாருங்க, ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கணும். அவ ரெண்டு பேர்ட்ட பிள்ளைகளும் வந்து வேறு இனத்தை சேர்ந்த ஆக்களை தான் கல்யாணம் கட்டி இருக்கணும். காதலுக்கு கண் இல்லை, அது அவைகளுடைய ஒரு தனி மனிதற்ற உரிமை. யார் யார் கல்யாணம் கட்டணுமோ அல்லது அதை விடுவோம், அது வந்து அவைவின் பிரச்சனை. ஆனால் எந்த இனம் பெருசு, எந்த இனம் அண்டு விளங்கி கொள்ளாமல் இருக்கிறது, அந்த அறியாமை இருக்குல்லோ, அது சம்மந்தமாக தான் நான் கதைக்க போகிறேன். இன்னைக்கு இந்த மாதம் வந்து கனடாவில் பிப்ரவரி வந்து Black History Month, கருப்பின மக்களுடைய வரலாற்றை கொண்டாடுற ஒரு மாதம் அதுதானே. அப்போ நான் இங்கே ஒரு தொழிற்சங்கத்தில் இருக்கிறேன். கணக்க கூட்டங்களுக்கு கருப்பின மக்கள் என்னை அழைச்சி அவர்களுடைய கெஸ்ட் ஸ்பீக்கராக போகிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ எங்களுக்கு ஒரு வேற்றினத்த ஒரு ஆள் வந்து தமிழினத்தினுடைய பிரச்சனைகள் பெருமைகளை எல்லாம் சொல்லி பேசும்போது எவ்வளவு எங்களுக்கு ஒரு பெரிய விருப்பமாக இருக்கும். அது மாதிரி அவை என்ன கூப்பிடுறவ, அவைக்கு நான் எந்த வாயால் அவைகளுடைய பெருமைகளை பேசுகிறத வந்து அவைகளுக்கு சரியான விருப்பம். இப்போ அந்த விஷயத்தையும் பார்ப்போம். இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால், வெள்ளை கருப்பு இந்த கற்பிதம் வந்து உலகமயமாக்கல்ல ஆரம்பத்தில் தான் இது வந்தது. அப்போ இதில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த கருப்பின மக்களோட வரலாற்றையும் வந்து நாங்கள் வடிவாக பார்ப்போம். அவைகளுடைய பெருமைகளை அதுகளை இதுகளை எல்லாம் வந்து நாங்கள் ஒரு டீப்பாக ஆழமாக பார்க்குறதுக்கு இந்த காணொளி இல்லை, ஒரு கொஞ்சமாக தான் பார்க்க போகிறோம். அப்போ வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில், அதாவது 50,000 சனத்தொகையாக வந்து இத்தாலி இருக்கும்போது 150,000 படை வீரர்களோட ஒரு ஆப்பிரிக்க அரசன் வந்து அவைய இத்தாலியை கைப்பற்றி ஆண்டிருக்கிறான். ஆண்டு அதனால தான் அந்த இத்தாலியர்களுடைய தலைமுடி வந்து அந்த கூர்ப்பின் அடிப்படையில் மெது மெது மெதுவாக வந்து கருப்பாக வந்ததா என்று சொல்லக்கூடிய ஆய்வறிஞர்களும் இருக்கிறார். புரியுதா? என்னென்று சொல்லி சொன்னால், ஆப்பிரிக்காவில் இருந்த ஒரு அரசன், பெரிய ஒரு அரசன் 150,000 படைகளோட ஐரோப்பாவுக்கு படையெடுத்து ரோமாபுரி என அழைக்கப்படுகிற இப்போதைய இத்தாலி என்று சொல்லப்படுகிற இந்த நாட்டை பிடிச்சி கனகாலம் ஆண்டிருக்கிறான். அதன் மூலமாக தான் அவர்களுக்கு பிறந்த அந்த கலப்பால வந்ததுதான் இத்தாலியர்களில் இருக்கக்கூடிய கருப்பு தலைமுடி என்று சொல்லக்கூடிய ஆய்வறிஞர்களும் இருக்கிறார். இப்படி நாம் பார்த்து கொண்டு வரும்போது முதல் முதல்ல விண்வெளி களம் ஒன்றை வந்து கட்டுற முயற்சியில் இறங்கினது வந்து கருப்பு சயின்டிஸ்ட், கருப்பின மக்களுடைய அந்த அறிவியல் அறிஞர்கள் தான் முதல் முதல் செய்திருக்கணும். அந்த பழைய கதைகளை எல்லாம் விட்டுட்டு இப்போ வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், இப்போ நடப்பில் இருக்கிற நீங்கள் பார்க்குற அந்த தெரு விளக்குன்னு சொல்லுவோம் இல்லை, சிக்னல் லைட் எல்லா நாட்டிலையும் இருக்குது. அதை கண்டுபிடிச்சது வந்து கருப்பு சயின்டிஸ்ட். அதே மாதிரி இப்போ நாம் குடிக்கிற ஐஸ்கிரீம் குடிக்கிற அந்த கோன் இருக்குல்ல, அது கூடி கண்டுபிடிச்சது வந்து அவையெல்லாம். அப்போ அவையில் வந்து நிறைய பண்பாடுகளோட இருக்கும்போது இந்த ஐரோப்பியர்கள் வந்து பிளேக் எனப்படும் நோயில எல்லாம் வந்து மரங்களுக்கு கீழே இருந்து அழிஞ்சு செத்துருக்கிறாங்க. அப்போ அவங்கள் வந்து ஒரு பேர் ஆசை, கிரீடின்னு சொல்லுவீங்க, ஆசையால் தான் தங்களுக்குள்ள அடிபட்டு கொண்டிருக்கல போப்பாண்டவர் பிரித்து கொடுத்தது. ஒரு பக்கம் இஞ்சால நீ போய் கொள்ளையடி, மற்ற பக்கம் நீ கொள்ளையடி, ரெண்டு பேரும் ஐரோப்பியர்கள் இதண்டா சண்டை பிடிக்காதேங்கன்னு சொல்லி போப்பாண்டவர் அவைக்கு விட்டு தான் இவங்கள் ஒரு பக்கம் இஞ்சால ஸ்பானியர்கள் போய் கொள்ளையடிக்க, ஒரு பக்கம் இங்கால இருக்கக்கூடிய பிரித்தானியர்கள் அவங்களெல்லாம் மற்ற பக்கம். அதனால தான் அவன் ஸ்பானியர்கள் எங்கட பக்கம் வேற இல்லை, சரிதானே? அப்போ அவைகளுக்கு வந்தது வந்து பணத்தை தேடியே தவிர எங்களுக்கு படிப்பறிவு படிக்கிறதுக்கும் இல்லை. இப்போ எங்களோட ஊரில் இருக்கக்கூடிய அறிவாளி அருண் சித்தார்த் எல்லாம் வந்து சொல்லுவார், வெள்ளைக்காரன் வந்தான் தங்களுக்கு கல்வியை கொடுத்தேன். வெள்ளைக்காரன் வந்தது ரெண்டு விஷயத்துக்கு, ஒன்று எங்களை சுரண்டி பணத்தை அள்ளி கொண்டு போகிறதுக்கு, மற்றது மதத்தை பரப்புறதுக்கு. இந்த ரெண்டு விஷயம் தான் அவை கொடுத்த அசைன்மெண்ட். அதுக்கு தான் அவையில் வந்தது அங்கே. அப்போ அவைகளுடைய தேவைக்காண்டி எங்களை படிப்பிக்கிறது அது வேற பிரச்சனை. அப்போ அன்புக்குரிய தமிழ் உறவுகளை வந்து நாங்கள் வந்து ஒரு உலகத்தின் மூத்த குடி. அதே மாதிரி தான் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், மனித நாகரிகம் எங்கே தோன்றினன்னு சொல்லி இப்போ பிரச்சனை அதாவது வரும்போது ஒரு தரம் சொல்கிற இல்லை, முதல் மனிதன் தோன்றினது வந்து ஐரோப்பாவிலேருந்து, முதல் மனிதன் தோன்றினது வந்து ஆப்பிரிக்காவிலேருந்து தான் இன்றைக்கும் அது இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற கூடிய இந்த நவீன ஆய்வுகள் அந்த அடிப்படையில் வந்து கீழடி அப்படியான விஷயங்கள் எல்லாம் வரும்போது அது மாறி தமிழனாக இருக்கக்கூடும் என்ற ஒரு ஆராய்ச்சி முனையில எல்லாம் பார்க்கலாம். இன்னும் அதுக்கு நாங்கள் வேற இல்லை. அப்போ அன்பு தமிழ் உறவுகளை வந்து கருப்பின மக்கள் வந்து எங்களை மாதிரி ஒரு வெள்ளை இனத்தால் பாதிக்கப்பட்டு அப்படியே படிப்படியாக தங்களுடைய உரிமையை பெற்று வந்தவர்கள். இன்னைக்கும் வந்தவர்கள் வெள்ளை இனவாதத்தால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் எப்படி பௌத்த சிங்கள பேரினவாதத்தாலேயும் ஆரிய பிராமண ஆதிக்கத்தாலேயும் வந்து எப்படியெல்லாம் நாங்கள் பாதிக்கப்பட்டு வாரோமோ அது மாதிரி அவைகள் வெள்ளை இனவாதத்தால் பாதிக்கப்பட்டு அந்த மக்கள் அங்கே அடிமைகளாக பிடித்து கொண்டு வரப்பட்டு ஐரோப்பாவிலும் அமெரிக்கா கண்டங்களிலும் வந்து வெள்ளையர்களின் தேவைகளுக்காக பயன்படுத்தப்பட்டு வந்தவர்கள். அவர்கள் பிறகு படிப்படியாக வந்து உரிமையை பெற்று இன்றைக்கு வாழ்கிறார்கள். நான் அவைகள மேடையில் ஒரு நாளும் போய் தமிழின அழிப்பு பற்றி பேசுகிற இல்லை என்று சொல்லி சொன்னால் இவன் அதற்கு தான் வாரான் என்று அவைகளுக்கு தோற்றம் பெறக்கூடாது. ஆனால் அவை என்னை அறிமுகப்படுத்தும் போதே வந்து அவைகள் சொல்லுவினம், இந்த சகோதரன் இந்த உடன்பிறப்பு இப்படி ஒரு நாங்கள் எப்படியெல்லாம் இதுகளுக்களால் வந்தோமோ நாங்கள் அவைகளுக்கு இந்த நிகழ்காலத்தில் அவைகளுக்கு நடந்து கொண்டிருக்குது, அவைகளுக்கு நாங்கள் துணை நிற்கணும், குரல் கொடுக்கணும் என்று சொல்லுவினோம். இப்போ எங்கட இளம் சமுதாயம் வந்து சரியாகத்தான் இருக்குது. அதில் வந்து இன்றைக்கு எங்களுடைய மகன் அன்னை சொல்லும்போது, அப்பா நீங்கள் அங்கே மேடையில் ஏறி நின்று my black brothers and sisters என்று கதைப்பீங்கள், என்னுடைய கருப்பின சகோதர சகோதரிகளே என்று கதைப்பீங்கள். ஆனால் இங்கே தமிழாக்களோட தமிழாக்கள் கதைக்கல, அவைகள் கருவல் சப்பட்டு அப்படி என்று கதைக்கிறது. அப்போ இதுகள் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு இனவாத சொற்கள். இதை கவனமாக நீங்கள் இதை பாவிக்கக்கூடாது. நீங்கள் அப்படியான இடத்துல அவைகளுக்கு எடியூகேட் பண்ண வேணும், அவைகளுக்கு இதை பற்றி சொல்ல வேணும்னு சொல்லியிருந்தார். அப்போ இங்கே இருக்கிற பிள்ளைகள் வந்து சரியாக தான் இருக்குது. இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல் இங்கேயும் ஒரு ஒரு பிள்ளை ஒன்று கருப்பின சகோதரர் கல்யாணம் கட்டினது. அதுக்கு இந்த ஃபேஸ்புக்கில் இருக்கக்கூடிய நமது முகநூல் போராளிகள் எல்லாம் வந்து அதை ஏதோ பிள்ளைன்ற மாதிரியும் எல்லாம் பதிவு போட்டிருந்தது நான் பார்த்தேன். யாழ்ப்பாணத்தில் ஒரு வெள்ளைக்காரி வந்து நின்று ஏதோ பேச துளைச்சி போட்டனோ அப்படி இப்படி என்று அழுகிறதுக்கு 1000 பேர் லைக் போடுறீங்க.
ஒரு பண்பாட்டில் உயர்ந்தவன் இவன். அவன் தன்னுடைய நாட்டையும் கொள்ள கொடுத்து போட்டு எங்களை மாதிரி இருக்கிறான். அவனை வந்து எங்களால் விளங்கி கொள்ள முடியல. அப்போ எப்போ நாங்கள் அவனுடைய அந்த உரிமை மீறலையும் அவனுடைய அழுகுரலையும் அவனுடைய சித்திரவதையும் வந்து எப்போ நாங்கள் விளங்கி கொள்கிறோமோ அப்போதான் வந்து அவன் எங்களுக்காக கதைப்பான். அவனும் எங்களோட சேர்ந்து போராடுவான். அப்போ நம்முடைய இன்குலாப் ஐயா வந்து சொல்லுவார், என்னன்னு சொல்லி சொன்னால், நமக்கெல்லாம் பாட்டு எழுதின இன்குலாப் ஐயா சொல்லுவார் வந்து, மானுட குரல்கள் எங்கிருந்தாலும் தோழமை கொள்வோம் என்று. அப்போ நாங்கள் உலக பரப்புக்கு நம்முடைய பிரச்சனையை கொண்டு போகிறோன்னு சொல்லி சொன்னால் இது இல்லை வழி. வழி வந்து நம்ம யாரெல்லாம் அரவணைக்கினமோ, யாரெல்லாம் ரத்தம் சிந்தினமோ அவர்களுக்கு நாங்கள் குரலாக இருக்கணும். குரலற்ற மனிதர்களுக்கும் நாங்கள் குரலாக இருப்போம் என்று சொல்லி தான் ஐயா ஈழவேந்தன், அவர் தமிழ் தேசியத்தினுடைய வாழ்நாள் போராளி, தமிழீழ விடுதலைக்கு 85 வருடம் உழைச்ச ஒரு பெரிய போராளி, அவர் சொல்லுவார் அப்படி. அப்போ மக்களே, குரலற்ற மக்களுக்கு குரலாக நாங்கள் இருந்தால் தான் எங்களுக்கு குரலாக அவர்கள் இருப்பார்கள். அப்போ ஆகையால் வந்து இந்த உலக வரலாறுகளை வந்து நாங்கள் சரியாக தெரிஞ்சு கொண்டு யார் முதல் ஒடுக்கப்பட்டார்களோ ஒடுக்கப்பட்ட மக்களின் பக்கத்தில் நிற்கணுமே தவிர ஒடுக்குறவன் பக்கத்தில் நிற்கக்கூடாது. பொதுவாக ரத்தினதுரை ஐயா வடிவா சொல்லுவார் வந்து, கழுத்தை நெரித்தவன் கையும் துடித்து பிறண்டவன் கையும் கைகுலுக்க முடியாது சொல்லுவார். அப்போ அந்த வகையில் வந்து அவங்களும் துடிச்சு பிறறாங்க, அவங்களுக்கு தான் அந்த வலி தெரியும். எங்கட வலியை வந்து அவங்களுக்கு தான் உணர முடியும். அப்படியான ஒருவன் தான் எங்களோட நிற்க முடியும். அப்போ நாங்கள் வந்து இதை வந்து சிந்திக்கணும், இதை வந்து ஆழ் மனசுல பூத்தோணும், யாரெல்லாம் எங்களுக்கு தோழமைக்கு வரக்கூடிய இதுன்னு சொல்லி. அப்போ உலக நாகரீகம் முன்னேறி கொண்டு வரைக்குள்ள உலகத்தின் அந்த பார்வை வந்து அந்த நடப்பு வந்து மாறிக்கொண்டு வருது இல்லையா? இப்போ ஆபிரகாம் லிங்கன் வந்தார், கருப்பின மக்களுக்கான சம உரிமையை கொடுத்தார். அப்போ அப்படியே படிப்படி படிப்படியாக மாறிக்கொண்டு வருது. அப்போ நாங்கள் எடுத்துக்காட்டா பௌத்த சிங்கள பேரினவாதத்தை எப்படி சொல்ல வேணும்? ஆபிரகாம் லிங்கனுக்கு முன்னாடி எப்படி அமெரிக்கா இருந்ததோ அப்படித்தான் பௌத்த சிங்கள பேரினவாதம் இருக்குது. அதுதான் அந்த மகாவம்ச மனநிலை என்று சொல்லப்படுகிறது. அது வந்து இன்னும் வந்து அடிமை முறையோட இருக்க வேணும் என்று சொல்லி கங்கணம் கட்டி நிற்கிறது தான் பௌத்த சிங்கள பேரினவாதம் என்று இல்லை நாங்கள் சொல்லணும். அப்போ அப்படித்தான் மக்களை நாங்கள் இந்த உலகத்தை கவரணும், அப்படித்தான் நாங்கள் போகணுமே தவிர நாங்கள் இப்படி ஒரு யாதும் ஊரே யாவரும் கேளீர் எல்லாம் எங்களுடைய ஊர் தான், இந்த எல்லாரும் வந்து எங்களுடைய நண்பர்கள் தான் என்று சொல்லி கணியன் பூங்குன்றனார் எவ்வளோ காலத்துக்கு முதல் சொல்லியிருக்கிறார். அப்படி நாங்கள் இருந்த ஒரு பெரிய பார்வை கொண்ட இருந்த இனம். அப்போ நாங்கள் போய் ஒரு இப்படி ஒரு இழிவான பார்வையை வந்து வச்சிருக்கலாமா நாங்கள்? இப்படி மனித இனத்திலே வந்து உயர்வு தாழ்வு காணலாமா? எங்களோட வள்ளுவ மூப்பாட்டன் என்ன சொல்லியிருக்கிறார்? ஐயா மணியரசன் வந்து அது வடிவ சுருக்கமாக சொல்லுவார். மனிதர்கள் அனைவரும் சமம், தமிழர்கள் அனைவரும் சமம், இதுவே தமிழர் அறம் என்று சொல்லி சொல்லுவார். அதாவது எல்லாத்தையும் ஒரு குழவை, எல்லாத்தையும் குழைச்சி ஒரு சின்ன ஒரு கலவையாக தந்துடுவார். வள்ளுவ பெருந்தகையும் அதைத்தான் நல்ல வடிவாக ஒரு ரெண்டு வரியில சொல்லியிருக்கிறார். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், அதாவது பிறப்பின் அடிப்படையில் எல்லாரும் சமன் என்று சொல்லி. அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தல் இனிது. நாம் மறுக்கும் கூடியலோ நம்ம நினைச்சோம்.